ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஐபிஎல் தொடர்பாக ஒரு புதிய தகவல் வெளியாகி இருக்குது. இதன் அடிப்படையில் தற்போது ஐபிஎல் போட்டி நடைபெற்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக RCB அணியால் கோப்பையை கைப்பற்ற முடியாது அப்படின்னு தான் தற்போது கிரிக்கெட் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அவங்க சொல்வதுக்கு ஏற்றவாறு தான் தற்போது சூழ்நிலையுமே அமைந்து இருக்குது. இதனால் தற்போது virat kohli ரசிகர்களும் RCB ரசிகர்களும் ரொம்பவே சோகத்தில் ஆழ்ந்திருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருந்த ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா திடீரென ஒரு மாற்றம் வந்துச்சு. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே தற்போது போர் ஏற்படக்கூடிய ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா தற்போது ஐபிஎல் தொடரை பாதியில் நிப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டுச்சு. இதில் தற்போது முதல் நான்கு இடங்களில் இருக்கக்கூடிய அணிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத், அதே போல் RCB, பஞ்சாப் மற்றும் மும்பை இந்தியன்ஸ். இந்த அணிகள் தான் தற்போது பார்த்தீங்கன்னா டாப் ஃபோரில் வந்து இருக்காங்க. அதுலேயும் குஜராத் மற்றும் RCB போன்ற அணிகள் தற்போது நல்ல ஒரு டாப் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு டீமாக வந்து இருக்காங்க. இதனால் தற்போது RCB ஃபேன்ஸ் பதினெட்டு வருடத்தில் முதல் முறையாக RCB கோப்பையை வெல்வதற்கு அதிகமான வாய்ப்பு ஏற்பு இருப்பதாக தற்போது ரொம்பவே சந்தோஷத்தில் இருந்தாங்க. ஆனால் திடீரென தற்போது ஐபிஎல் போட்டி தடைப்பட்டு இருப்பது அவங்களுக்கு தற்போது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்துச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது ஐபிஎல் போட்டி முழுவதுமாக ஆகஸ்ட் மாதம் தள்ளி போகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வாரம் கழித்து நடைபெறுது அப்படின்னா சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் இந்த மூன்று மைதானங்களில் மட்டுமே வைத்து ஐபிஎல் போட்டிகளை நடத்தலாம் அப்படின்னு தற்போது பிசிசிஐ திட்டமிட்டிருக்காங்க. இவை இரண்டுமே தற்போது RCB க்கு பாதகமான ஒரு சூழலை ஏற்பட்டிருக்கு. காரணம், ஆகஸ்ட் மாதம் நடைபெற்றுச்சு அப்படின்னா அப்போது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வீரர்களுக்கு அவங்கவங்க சொந்த நாடுகளுக்கு சர்வதேச போட்டிகளில் விளையாடுவதற்கு அவங்களுக்கு நேரம் இருக்காது. அதனால் அவங்க ஐபிஎல் போட்டியில் இருந்து விலகிடுவாங்க. அதே போல் ஒரு வாரம் கழித்து நடைபெற்றாலும் தற்போது தாயகம் திரும்பி இருக்கக்கூடிய வீரர்கள் உடனடியாக தற்போது மீண்டும் இந்தியாவுக்கு வருவாங்களா அப்படிங்கிறதும் கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னா தற்போது பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் தற்போது ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதக்கூடிய டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான இறுதிப் போட்டி நடைபெற இருக்குது. அதற்காக ஆஸ்திரேலிய வீரர்கள் அங்கு விளையாடுவதற்காக போயிடுவாங்க. அதே போல் ஐபிஎல் முடிந்த உடனே தங்கள் நாடுகளுக்காக தற்போது சர்வதேச போட்டிகளை ஒவ்வொரு அணியுமே தற்போது அட்டவணைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு வாரம் தள்ளி போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்கவங்க நாடுகளுக்காக சர்வதேச போட்டிகள் விளையாடுவதற்காக வீரர்கள் வெளியேறிடுவாங்க. அதனால் அவங்க தற்போது ஐபிஎல் தொடரில் விளையாடுவது கேள்விக்குறிதான். இதனால் தற்போது RCB அணிக்கு தான் மிகப்பெரிய ஒரு பாதகமான சூழல் ஏற்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக துவக்க ஆட்டக்காரராக பார்த்தீங்கன்னா ஜேக்கப் பெத்தில் நல்ல ஃபார்மில் இருக்காங்க. அதே போல் பில் சால்ட்டும் ஆரம்பத்தில் நல்ல ஃபார்மில் RCB அணிக்கு அதிரடியாக ரன்களை குவித்து வந்தாங்க. தற்போது மிடில் ஆர்டரில் ஒரு செமையான ஃபார்மில் இருக்கக்கூடிய அதிரடி வீரரான ரொமாரியோ ஷெப்பர்ட் அவர்களும் தற்போது அவங்களுடைய நாட்டுக்கு செல்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் வேகப்பந்து வீச்சில் ஹாசில்வுட் தான் RCB அணிக்கு முதுகெலும்பாக இருக்காங்க. அவங்க இல்லைனா கண்டிப்பாக பந்து வீச்சில் RCB ஒரு மோசமான அணியாக தான் இருப்பாங்க. ஒவ்வொரு போட்டியிலுமே அவங்க தான் அணியை காப்பாற்றி கொண்டு இருக்காங்க. இப்படி மூன்று முக்கியமான வீரர்கள் தற்போது RCB அணிக்கு விளையாடாமல் போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால பிளே ஆஃப்குள்ளே முன்னேறினாலுமே கோப்பையை கைப்பற்றுவது ரொம்பவே கடினம். ஆனால் இது மற்ற அணிகளுக்கு பெரிய அளவில் பாதகத்தை ஏற்படுத்தாது. காரணம், பஞ்சாப், மும்பை போன்ற அணிகளில் அதிகமாக இந்திய வீரர்கள் தான் வந்து இருக்காங்க. அவங்க அணியில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு வீரர்கள் அவங்க வெளிநாடுக்கு சென்றாலுமே கூட அதை மேனேஜ் பண்ணி விளையாடக்கூடிய அளவில் தான் அவங்களுடைய டீம் பேலன்ஸ் வந்து இருக்குது. இதனால் தற்போது ஐபிஎல் போட்டி ஒரு வாரம் தள்ளி போய் நடத்தினாலும் சரி, ஆகஸ்ட் மாதம் போய் நடந்தாலும் சரி, தற்போது RCB அணிக்கு தான் மிக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால் இந்த வருடமும் கோப்பையை கைப்பற்ற முடியாதோ அப்படின்னு RCB ரசிகர்கள் தற்போது கவலையில் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.